அயோத்தியில் உள்ள ராமர் கோயிலுக்கு ஒரு வழியாக பூஜை பண்ணியாச்சு. அடுத்தது மதுரா ஞானவாபி, இது ரெண்டும் அமைதியான முறையில் திரும்ப கிடைச்சிருச்சுன்னா எல்லாத்தையும் மறந்துடுவோம்னு சொல்லியிருக்காரு ராமர் கோயிலோட நிர்வாகி. கிட்டத்தட்ட ஐநூறு வருஷங்களாக இருந்த பாபர் மசூதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் ஆறாம் நாள் கலவரக்காரர்களால் இடிக்கப்பட்டுச்சு. பாபர் மசூதி இருந்த இடத்துல ஏற்கனவே ஒரு இந்து கோயில் இருந்துச்சு. அந்த இடம்தான் ராமாயண கதாபாத்திரமான ஸ்ரீராமர் பிறந்த இடம்னு இந்து அமைப்பு போராட்டம் பண்ணி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வழக்குலையும் ஜெயிச்சு இன்னைக்கு ஸ்ரீராமர் கோயில் அந்த இடத்துல கட்டியிருக்காங்க. அந்த கோவில் கட்டப்பட்டு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அது கும்பாபிஷேகம் நடந்து சில நாட்கள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே இப்போ மதுரா ஞானவாபி இந்த ரெண்டு சம்பந்தப்பட்ட வழக்குகளும் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வருது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காசி viswanathar கோயிலோட ஒரு பகுதியை இடிச்சு தான் ஞானவாபி மசூதி கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரான்றது கிருஷ்ணர் பிறந்த இடம், அந்த இடமும் தங்களுக்கு திரும்ப வேணும்னு சொல்கிறாங்க. போன வாரம் வெளியாகி இருந்த ஞானவாபி மசூதி தொடர்பான தீர்ப்பில் இந்துக்கள் கோவிலுக்குள் சென்று வழியிடலாம்னு வாரணாசி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நேற்று பூனேல நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அயோத்தி கோவில் அறக்கட்டளையோட பொருளாளர் கோவிந்த் தேவ் கிரி மகாராஜ்ன்றவர் இந்த மூன்று கோயில்களையும் தங்களுக்கு அமைதியான முறையில் திரும்ப கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் மறந்துடுவோம்னு சொல்லியிருக்காரு. அவர் குறிப்பாக என்ன சொன்னாருன்னா, இந்த மூன்று கோவில்களும் ஆக்கிரமிப்பாளர்கள் நடத்திய தாக்குதல்களில் மிகப்பெரிய வடுக்களை சந்திச்சிருக்கு. அதனால் அந்த கோவில்களை எங்களுக்கு நல்லபடியாக திரும்ப கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் எல்லாத்தையுமே மறந்துடுவோம். எதிர்காலத்தில் வாழ்கிறதுக்கு தான் விரும்புகிறோமே தவிர இறந்த காலத்தில் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மூன்று கோவில்கள் தாக்கப்பட்டதில் மக்கள் மிகுந்த வலியோடு இருக்காங்க. அந்த வலியிலிருந்து மக்களை மீட்டெடுக்கணும்னா இவங்களா இந்த கோவில்களை திரும்ப கொடுக்கணும்னு சொல்லியிருக்கார் அவர்.